ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ஃபுல்லாக நான் என்னென்ன வேலை பண்ணுறேன் அப்படிங்கிற vlog தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே. காலையில் எந்திரிச்சு வந்ததுமே ஃபஸ்ட்டு வேலையை வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே செடி தான் பார்ப்பேன். அதை பார்த்தாலே அப்படின்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதில் வேறு பார்த்திங்கன்னா இந்த செடி வேறு தலையிறக்க ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். மணி பிளான்ட் வேறு கொஞ்சம் காஞ்சிச்சு, அதெல்லாம் எடுத்து போட்டு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். ஊர்லேருந்து அந்த அன்றைக்கி அத்தை வந்து வராங்க, அவங்க கொஞ்சம் வேலைகள் எல்லாமே பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் ஆனால் பூக்கும், காலையில் வந்து இந்த மாதிரி மொக்காத்தான் இருக்கும். அது பார்த்துட்டு வந்துட்டு என்னோடய வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் நைட்டு வச்சுட்டு படுத்தேன். பேங்கிள் ஒர்க் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸ்டாலோட டேட் வந்து மாற்றிட்டாங்க. லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் நவம்பர் 13th சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 6, 7, 8 2 நாள் மாற்றிட்டாங்க. நெக்ஸ்ட் வீக் சாட்டர்டே சண்டேவை மாற்றிட்டாங்க. இது வந்து ராமநாதபுரத்தில். அது பார்த்து முடிச்சு நைட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தோசை தான் ஊற்றிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து நார்மல் தோசை போதும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நார்மல் தோசை, எனக்கு வந்து முட்டை தோசை சாப்பிட்லான்னு தோணுச்சு. ஆனால் எனக்கு தனியாக முட்டை தோசை வந்து ஊற்றிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு பாப்பாங்க தம்பி ரெண்டு பேத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ஊற்றி கொடுத்துட்டோம். அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து எங்களுக்கு ஊற்றி சாப்பிடுவோம் லீவ் நாள் எப்போவுமே. ஏன்னா எந்திரிக்கிறது லேட்டு, அவங்களுக்கு பசியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு குட்டீஸுக்கு தான் வந்து தோசை ஊற்றி கொடுப்போம். எனக்கு முட்டை வீட்டில் இருந்துச்சுனால இன்னும் முட்டை தோசை இல்லை ஆம்லெட் சாப்பிட்ணுன்னு தோணிடும். ஆனால் சரி இந்த டைம் முட்டை தோசையை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை தோசை தான் ஊற்றிட்டு இருந்தேன். சும்மா தோசை மேலே முட்டை உடச்சி ஊற்றி உப்பு பெப்பர் மட்டும் போட்டுக்குவோம், வேறு எதுவுமே சேர்த்துக்க மாட்டோம். இந்த மாதிரி போட்டு சாப்பிட்றப்போ கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாப்பாடுக்கும் நல்லாயிருக்கும். கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா சூடாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன். அத்தை வந்து ட்ரெயினில் வந்து மார்னிங் 6 o'clock 6:30 பக்கமாகவே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் வந்து திருப்பூர்லேருந்து ஏறிட்டாங்க. மத்தியானம் ஒரு 12 1 o'clock அப்படிங்கிறப்ப இங்கே வந்துடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு எங்களுக்கு மட்டும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், அத்தைக்கு மதியானம் லஞ்ச் மட்டும் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை தோசை பொடி தோசைன்னு எல்லாமே ஊற்றிட்டு இருந்தோம். காலையிலேயே நல்லா காரசாரமாக தேங்காய் சட்னி இதோட வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதியானத்துக்கு நாட்டுக்கோழி சிக்கன் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க ஹஸ்பண்ட். அதனால் வந்து சிக்கன் தண்ணி குழம்பும் வறுவல் மட்டும் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குழம்புக்கு வெங்காயம் வந்து வணக்கிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா வந்து நாங்கள் இங்கே ஊரில் ரெடி பண்ணி இந்த மசாலா வச்சுருந்தேன், அதை மட்டும் தான் போட்டோம். வேறு எந்த ஒரு இன்க்ரீடியன்ஸும் அதில் வந்து ஆட் பண்ண வேண்டியதில்லை. வெங்காயம் அந்த மசால் போட்டு வணக்கினா போதும். அவங்க வந்து நாட்டுக்கோழி மீன் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நாட்டுக்கோழி நாங்கள் பெங்களூர் வந்து அதிகமாக எடுக்கல, இப்போ தான் வந்து நாங்கள் வாங்குகிற இடத்துக்கே நாட்டுக்கோழி வந்து கொண்டு வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாட்டுக்கோழி மீன் மட்டும் எடுத்துக்கிட்டோம். குழம்பு வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணுறதை இந்த குழம்பு கூட சிக்கன் போட்டு வேக வச்சிடலாம் அப்படிங்கிறனால கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறம் கடுகு, கருகாப்பில் தழை, சிக்கன் போட்டுடலாம். பெருசாக எந்த ஒரு வேலையுமே இதில் இல்லை. நான் வந்து சும்மா லைட்டாக ஒரு ஃப்ளேவருக்காக ஒரு வரமிளகாய் மட்டும் ஆட் பண்ணியிருந்தேன். கருகாப்பில் தழை கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமா சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு இதில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம்.
ஊர்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சைடு இந்த மாதிரி தான் சிக்கன் தண்ணி குழம்பு வைப்போம். இதில் வெந்ததுக்கப்புறமா சிக்கன் எடுத்து தனியாக போட்டு தாளிச்சிருவோம். அந்த மாதிரி தான் எங்கள் ஏரியா சைடு வைப்போம் அப்படிங்கிறத சரி அந்த மாதிரியே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணியிருந்தேன். இல்லைன்னா வந்து சிக்கன் வறுவல் தனியாக, குழம்பு தனியாக நாங்கள் இப்போ வந்து அந்த மாதிரி தான் வச்சுட்டு இருந்தோம். இது மாதிரி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி செஞ்சோம்னா எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிடிக்கும். சிக்கன் குழம்பு இருந்துச்சுன்னா நைட்டு தோசை, இட்லி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி தாளிச்சு வரப்போ பார்த்திங்கன்னா அதோட ஸ்மெல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் விசில் வரப்போ அந்த சிக்கன் ஸ்மெல் வந்து அவ்வளோ சூப்பராக, எனக்கு அந்த ஸ்மெல் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்காகவே நான் வந்து இந்த மாதிரி செய்யணும்னு நினைப்பேன். இங்கே பிராய்லர் கோழி வாங்கிட்டு வரேன்னா அது சும்மா அப்படியே நார்மலாக குக் பண்ணிடுவோம். இந்த மாதிரி வந்து பண்ணுறதே இல்லை, பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. சரின்னு சொல்லி இந்த நேரத்தை ட்ரை பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம சிக்கன் மேலே முழுகிற அளவுக்கு ஒரு சொம் தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வேக வச்சு இப்போ அரைச்சி இது இருக்கிறதுனால வெங்காயம் பொடி போட்டு அரைச்சிருக்கோம்ல, அதையும் வந்து உள்ளே ஊற்றியே கொதிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி குழம்போடையே ரெடி பண்ணிட்டேன். இதில் வந்து நல்லா கொதிச்சிச்சுன்னா காரம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கனில் வந்து நல்லா இறங்கிரும். இறங்கினதுக்கப்புறம் எடுத்து தாளிச்சா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வணக்கி வச்சிருந்ததையும் அரைச்சி இதுக்குள்ளே ஊற்றிட்டேன். ஃபஸ்ட்டெல்லாம் என்ன பண்ணுவோம்னா தனியாக சிக்கன் மட்டும் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சது ஊற்றி கொதிக்க வைப்போம். இப்போ டைமும் இல்லை, அரைச்சதும் ரெடியாக இருக்குது அப்படிங்கிறப்ப அதை சேர்த்து வச்சு இது பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு மூடி வச்சாச்சு. நெக்ஸ்ட் சைட் பை சைடு மற்ற வேலைகளும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு கிச்சனுக்குள்ளே. சரி மீன் எல்லாமே க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்துட்டேன். பாப்பாவும் ஹஸ்பண்டும் வந்து பார்த்திங்கன்னா அத்தையை கூட்டிகிட்டு வரக்காக கிளம்பி போயிட்டாங்க. நான் மட்டும்தான் வீட்டில் இருந்தேன். தம்பியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தான். சரி ஓகே கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபிஷ்ஷையும் கழுவி பொடி போட்டு மேக்னேட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஷ் வந்து கழுவுறதுக்காக எடுத்து வச்சாச்சு. இது நான் வந்து எடுத்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வீடியோ கவர் பண்ணுறப்ப வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்துட்டு தான் திரும்பி எடிட் பண்ணேன். நான் வந்து ஜேபி ஃபிஷ் மசாலா மட்டும்தான் போட்டேன். எப்போவுமே அந்த பொடி மட்டும் தான் போடுவோம், வேறு எதுவுமே போட மாட்டோம். போட்டு ஃபிஷ் வந்து நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா பொடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். மூடி வைக்க கூட வேண்டியதில்லை, சும்மா இந்த மாதிரி பொடி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னாலே போதும். ரொம்ப நேரம் மூடி வச்சிருந்தாலும் மீன் வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போயிடும். இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா எதுவும் ஆகாது. இல்லை நல்லா வெயிலில் காய வச்சு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். சைடில் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு விசில் வரக்க ஆரம்பிச்சிருச்சு. விசில் வருதா வரலையா அப்படின்னு சொல்லி தூக்கி விட்டு பார்த்துட்டு இருந்தேன். அவங்க வரதுக்குள்ளே கொஞ்சமாக வேலைகள் எல்லாமே முடிச்சிடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் குழம்பு அது நிறுத்தினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு வடைச்சட்டி வச்சுருக்கேன். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய், கடுகு. இங்கே வந்து கண்டிப்பாக எங்கள் ஊர் சைடு வந்து கடலைப்பருப்பு போடுவோம். அதனால் சரின்னு சொல்லி கடலைப்பருப்பு போட்டிருந்தேன். ஹஸ்பண்ட்க்கு கடலைப்பருப்பு போட்டாலே பிடிக்காது. எனக்குக்கொசரம் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு போட்டு சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு கடலைப்பருப்பு செவந்ததுக்கப்புறமா பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், கருவேப்பில் தழை.
போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. இதுக்கு லைட்டாக உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் சிக்கன் மசாலா, நம்ம இதை வந்து கடையில் வாங்குகிற சிக்கன் மசாலா தான் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மசாலாவும் நல்லாயிருக்கும், இதுவும் கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். பட் இது போட்டதுக்கப்புறம் எனக்கு கலரே கொஞ்சம் மாறின மாதிரி இருந்துச்சு. பெருசாக எந்த கலரும் வரல அப்படின்னு சொல்லிட்டு அரைச்சது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருந்துச்சு, அதுவே வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இருந்துச்சு, அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட வந்து நம்ம சிக்கன் போட்டு வறுத்துக்கலாம். பெருசாக எந்த வேலையுமே இல்லை, ரொம்பவே சிம்பிளாக தாளிச்சிடலாம். இது வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இங்கே திருப்பூர் கோயம்புத்தூர் சைடு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இந்த மாதிரி தான் செய்வாங்க எல்லாத்து வீட்லேயும். இந்த வெங்காயத்துக்கு மட்டும் நம்ம பார்த்திங்கன்னா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா சிக்கனுக்கு வந்து ஆல்ரெடி குழம்புல கொதிக்கிறப்பவே அதில் வந்து உப்பு இறங்கி இருக்கும். இப்போ இதுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் சிக்கன் மசாலாவிலேருந்து பச்சை வாசம் வந்து நல்லா போகட்டும், அது வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுடலாம். நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரி சிக்கன் வறுவலோ குழம்போ செஞ்சு சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். பாருங்கள், இது நல்லா வணங்கியாச்சு. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே பிரிஞ்சு வரக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், எவ்வளோ நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைமில் நம்ம சிக்கன் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நாட்டுக்கோழி வாங்கினா வந்து பார்த்திங்கன்னா எலும்பு அதிகமாக இருக்கும் எனக்கு. அதனாலே நாங்கள் வந்து நாட்டுக்கோழி வந்து அதிகமாக வாங்குறதில்ல. சரி இந்த டைம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தோம். அதுவும் அவங்க கட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா பீஸ் எல்லாமே ரொம்ப பெருசாக இருந்துச்சு. நானும் அதை கவனிக்காமல் அப்படியே போட்டேன்ப்பா. ரொம்ப பெருசாக தான் இருந்துச்சு எல்லா பீஸுமே. அதுக்கப்புறம் இந்த சிக்கன் இதெல்லாமே எடுத்து எலும்பு எல்லாமே குழம்புக்குள்ளேயும் பீஸ் மட்டும் எடுத்து இதுக்குள்ளேயும் போட்டு தாளித்து விட்டுடலாம். பெருசாக எந்த வேலையும் ரொம்பவே சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா அவ்வளோதான் ரெடி, சூப்பராக ரெடி ஆயிடும். இதில் கடைசியாக மல்லித்தழை மட்டும் தூவி இறக்கிக்கலாம். இது இன்னும் 2 நிமிஷம் தண்ணி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நல்லா கொதிச்சு வச்சு அப்படின்னா தண்ணியும் சுண்டி வந்துடும். சிக்கன் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான இதில் வெந்திருக்கு. நாட்டுக்கோழி அப்படிங்கிற நான் வந்து 3 விசில் விட்டுருந்தேன். நல்லா வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வெந்துருச்சு. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லித்தழை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தழை ஆட் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
எனக்கு வந்து ஒரு 2 நிமிஷம் தண்ணி இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி 2 நிமிஷம் அடுப்பில் அப்படியே கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுருந்தேன். பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும் இந்த மாதிரி இது பண்ணுறப்ப. இதில் இருக்கிற காரங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஆட் ஆகிக்கும். அப்புறம் கடைசியாக மல்லித்தழை தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். பெருசாக வந்து எந்த வேலையுமே இதில் இருக்காது. ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். காரமும் நம்ம கரெக்டாக போட்டோம் அப்படின்னா குட்டீஸ்க்கு ஊட்டுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சௌரியமாக இருக்கும். நம்ம வேறு ஏதாவது பெப்பர் சிக்கன் மற்ற ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணோம் அப்படின்னா குட்டீஸ் வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குட்டீஸும் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறனா இன்றைக்கி இது இதை ரெடி பண்ணியிருந்தோம். அவ்வளோதான், சூப்பராக வந்து சிக்கன் வறுவல் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிருச்சு. சைடில் அப்படியே தண்ணி குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கொஞ்சமாக மல்லித்தழை மட்டும் ஆட் பண்ணியிருந்தேன். குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்பவே தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். நாங்கள் வந்து கொஞ்சம் எல்லாத்துக்குமே வந்து சளி நல்லா பிடிச்சிருக்கு. சரி குழம்பு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெயினாக நானும் ஹஸ்பண்ட் குழம்பு குடிப்போம் அப்படிங்கிறனாலவே குழம்பு நல்லா தண்ணியாட்டம் வச்சுருந்தேன். சாப்பிட சாப்பிடவே நானும் அவரும் வந்து பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒரு டம்ளர் வந்து குழம்பு குடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறேன் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அத்தை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஃபைனலாக கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை வந்து அவங்க ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க ரெடி பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கையோட ஃப்ரிட்ஜில் வந்து காலையில் வாங்கிட்டு மார்க்கெட் போய் காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோடு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அத்தையும் ஊர்லேருந்து வரப்போ தக்காளி அப்படி ஏதோ 2-3 காய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருந்தாங்க. கையோட அதையும் எடுத்து உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பண்ணிகிட்டு இருந்தேன். மெயினாக தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. ஆல்ரெடி நான் வீட்டில் 2 கிலோ வாங்கி வச்சுருந்தேன். இதில் இதுவும் இருக்குது. சரி ஓகே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். எல்லாமே எடுத்து உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருந்தேன். எப்போவுமே ஹஸ்பண்ட் வந்து ஆன்லைன் தான் ஆர்டர் பண்ணாங்க. சரி இந்த டைம் நான் நேர்லேயே போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னாங்க. சரி ஓகே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் வாங்கிட்டு வர சொல்லிட்டோம். காய்கறியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு அளவாக மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா நாங்கள் ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிறனால 1 வீக் மட்டும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அவங்களும் ஒரு 1 வீக்குக்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கையோடு அதை அப்படியே எடுத்து உள்ளே வச்சுட்டேன். குட்டீஸ்க்கு ஃப்ரூட்ஸ் வாங்கினதுன்னு எல்லாமே நிறைய இருந்துச்சு. சரி எல்லாமே எடுத்து அப்படி அப்படியே உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருந்தோம். இந்த பக்கத்தில் இருக்கிற வெங்காய செலவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பையன் வந்து பண்ண அட்டுழியம் தான் இது. அவர் வந்து இப்போ வந்து கொஞ்சம் கூட அடங்குறதில்ல. வெங்காயத்து மேலே போய் கோருவாங்க, வெங்காயத்தை ஃபுல்லாக களைச்சி விடுவாங்க. இவ்வளோதான் குறும்பு அப்படின்லாம் பண்ண மாட்டாங்க, பயங்கரமாக பண்ணுவாங்க. அப்புறம் வந்து நான் வாழைக்காய் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். எனக்கு வந்து வாழைக்காய் பொரியல் சாப்பிட்ணும், பஜ்ஜி சாப்பிட்ணும் போல் இருக்குது. சரி வாங்கிட்டு வாங்க, ஒரு நாள் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. காலிஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடிபட்டு தான் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் அரசாணிக்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது இப்போ வரைக்கும் நாங்கள் ஊர்லேயே வச்சுட்டு பெங்களூர்லேயே வச்சுட்டு ஊருக்கும் கிளம்பிட்டோம். அது ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க வேணாம்னு சொல்லிட்டு அது மட்டும் எடுத்து வெளியில் வச்சுட்டு முள்ளங்கி எல்லாமே எடுத்து உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வச்சுட்டு இருந்தேன்.
அவரைக்காய், பச்சை மிளகாய் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாமே எடுத்து வச்சுட்டு தம்பி பாருங்க அதுக்குள்ளே வந்தாச்சு. அவரோட சேட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். வர வர கொஞ்சம் கூட சொல்கிற பேச்சு கேட்கறதில்ல. அவன் பண்ணுறது தான் குறும்பு அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டு இருப்பான். அந்த வேலையை முடிச்சுட்டு மத்தியானம் லஞ்சும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் பேங்கிள் ஒர்க்கெல்லாம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். டெய்லி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்டல் பேங்கிளுக்கு எல்லாமே வந்து த்ரெட் ஒர்க் பண்ணணும். கலர் இருக்குது, கோல்டன் கலருக்கு எல்லாமே மிக்ஸ் பண்ணி பண்ணணும். பொறுமையாக ஒவ்வொன்றா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். இவ்வளோ ஸ்பீடாக தான் நான் உட்காந்து சுற்றிட்டு இருப்பேன். டெய்லியும் இதே வேலை தான் இருக்கும். பெருசாக வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்த வேலையுமே செய்யறதில்லை. இந்த வேலையில் ஆர்வமாக காமிச்சதுக்கப்புறம் பெருசாக எந்த வேலையுமே எனக்கு வந்து செய்யவே தோன்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இதே தான் செஞ்சிட்ருக்கேன். வெளியில் வாங்கினோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதில் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு பாருங்கள். நான் பண்ணுறதுக்கும் வெளியில் வந்து த்ரெட் ஒர்க் பண்ணுறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது வந்து நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ ஷேர் பண்ணுறேன். அது கையோட பேங்கிளுக்கு வந்து த்ரெட் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். 2.6, 8, 4 மூணு சைஸில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ இவ்வளோ பேங்கிள்ஸ் மட்டும் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த பேங்கிள்ஸ் மட்டும் எடுத்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு இருக்க ரேக்கில் ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க் பண்ணி வச்சது. ரெண்டாவது இருக்க ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா த்ரெட் ஒர்க் பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து தனியாக வச்சுருக்கேன். சரி ஓகே, த்ரெட் ஒர்க் பண்ணிவிட்டு அந்த பக்கம் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா நிறையா பண்ணணும். நான் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அந்த ஸ்டாலுக்காக நான் எவ்வளோ ரெடி பண்ணியிருக்கேன், எவ்வளோ எடுத்துகிட்டு போனேன் அப்படிங்கிறது நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இது வந்து ஃபோர் கட் பேங்கிளுக்கு வந்து நான் த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து சில்க் த்ரெட் பேங்கிள்ஸ் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ வந்து எடுக்கிறதுக்கு பார்க்குறேன். நான் இப்போ வரைக்கும் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணது இல்லை. இந்த டைம் வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த ஒர்க்கெல்லாம் முடியட்டும் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். முடிச்சுட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். நான் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் வந்து நல்லா டைட்டாக பண்ணோம் அப்படின்னா த்ரெட் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா இதாகாது. ரெண்டாவது ஸ்டோன் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்ம எவ்வளோ ஸ்டோன் ஒர்க் வந்து பண்ணோம் அப்படின்னாலும் தண்ணியில் நல்லா பட்டுச்சு அப்படின்னா அந்த ஸ்டோன்ஸ் வந்து விட்டு வரும். அது வந்து பார்த்திங்கன்னா என்ன க்ளூ போட்டோம் அப்படின்னாலுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் வந்து பட்டுச்சு அப்படின்னா அந்த கம் வந்து இதாயிரும், ஸ்டோன் வந்து விழுகறக்க ஆரம்பிக்கும். அதனால் நம்ம வந்து எப்போ பேங்கிள்ஸ் யூஸ் பண்ணாலும் பார்த்து தான் யூஸ் பண்ணணும். அது தண்ணியில் பட்டு விட்டு வந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து நாங்கள் பொறுப்பாக முடியாது அப்படிங்கிறதையும் நான் வந்து கண்டிப்பாக சொல்லிடுறேன். இது வந்து எல்லா பேஜிலும் நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கேளுங்க, இதுதான் கண்டிப்பாக சொல்லுவாங்க. இது வந்து நான் நார்மலாக வந்து ஒரு வீடியோஸ் பார்த்து அந்த மாதிரி கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் தான். பட் இதில் எனக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே ஒரு ப்ராஃபிட் இருக்குது. கண்டிப்பாக நம்ம ஒரு விஷயம் வந்து பிடிச்சி பண்ணுறோம் அப்படின்னா அதில் சக்ஸஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் நான் வந்து இது ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இது எனக்கு ரொம்பவே பிடிச்சி பண்ணது. பட் எனக்கு வந்து பெருசாக எந்த சர்க்கிளும் வெளியில் தெரியாது அப்படிங்கிறனால முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோ பார்க்குற உங்கள் யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். த்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற த்ரெட் எல்லாமே எடுத்து கொண்டு வந்து முன்னாடி வச்சுட்டு தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன்.
ஒவ்வொரு பேங்கிள்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 2 டைம் வந்து த்ரெட் ஒர்க் பண்ணுவேன். த்ரெட் வந்து ஃபஸ்ட்டு கேலண்டரில் சுற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பேங்கிளில் செய்வோம். இவ்வளோ ஸ்பீடாக சுற்றுவோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கவுண்டிங் வச்சுக்குவோம். இவ்வளோ நம்பர்ஸ் இந்த பேங்கிளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டிங் வச்சு தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து செய்யறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். பட் பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னா எவ்வளோ வேணால் நம்ம செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் எனக்கு எப்போவுமே இருக்கும். எனக்கு பிடிச்ச வேலைகள் இல்லை இதுவும் ஒன்று. அதனால் நான் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா செஞ்சிட்ருக்கேன். இடையில வந்து இந்த மாதிரி நம்ம ஸ்பீடாக சுற்றுறப்ப வந்து பார்த்திங்கன்னா த்ரெட் வந்து கட் ஆகவும் செய்யும். பார்த்து தான் நம்ம வந்து எல்லாமே பண்ணணும். இந்த மாதிரி நம்ம பொறுமையாக பார்த்து கொஞ்சம் பண்ணோம் அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அந்த பாதி வளையல் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ரிமைனிங் பாதிக்கு இன்னொரு டைம் சுற்றுறதுக்கு ஆரம்பிக்கணும். எனக்கு ஒரு வளையலுக்கு மினிமம் 5 to 10 minutes கண்டிப்பாக எடுக்கும். அது குட்டீஸை பார்த்துட்டு பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ ஒரு செட்டுக்கு எனக்கு வந்து இவ்வளோ டைமிங் அப்படின்னு எடுக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வந்து பிளான் பண்ணுவேன். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாதி இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து 35 கவுண்ட்ஸ் வந்து த்ரெட் வந்து நான் எடுப்பேன். பயங்கர கோல்டு இதில் சரி ஓகே இந்த ஒர்க் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை, நம்ம வந்து ஸ்டால் போடுறோம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்தாச்சு, அதை பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளான் பண்ணியிருந்தேன். அந்த அன்றைக்கி நான் வந்து ஹேர் கட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளானும் இருந்துச்சு. அதனால் ஹேர் வாஷ் எல்லாம் பண்ணிட்டேன் மார்னிங்கே. திடீர்னு பிளான் பண்ணி ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு நான் ஹேர் கட் பண்ணுறேன், என்னால் ஹேர் வந்து வச்சு இது பண்ண முடியல, மெயின்டைன் பண்ண முடியல, நான் ஹேர் கட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி காலையில் தான் சொன்னேன். அவங்க சரி ஓகே உன்னோட விஷயம் எப்போ போனால் நீ உனக்கு தோன்றதை பண்ண அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இந்த வேலை முடிச்சுட்டு ஈவினிங் போய் பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். குட்டீஸை பார்க்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே இருந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தோம். எனக்கு இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆயிடுச்சு. கரெக்டாக மழையும் வர மாதிரி இருந்துச்சு. ஹஸ்பண்ட் கிட்ட கடைக்கு போகணும்னு சொல்லியிருந்தேன். சரி அவங்க போகலாவா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. இருங்க இந்த ஒன்று மட்டும் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வேலையில் மட்டும் முடிச்சிட்டு இருந்தேன். கொஞ்சமாவது செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து பார்த்திங்கன்னா செஞ்சிட்ருந்தேன். கடைக்கு கொஞ்சம் ஸ்டால் போகிறதுக்காக அந்த ட்ரே எல்லாமே வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போகிறதுக்கு நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கான வீடியோ வந்து நான் அது கூட ஆட் பண்ணியிருக்கிறேன், இப்போ காமிக்கிறேன் பாருங்கள் எந்த மாதிரி ட்ரேயில் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு பேங்கிள் மட்டும் முடிச்சு வச்சுட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக ரெடியாகி கிளம்புற மாதிரி தான் இருந்துச்சு.
ஏன்னா குட்டீஸ் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க எந்திரிக்கிறதுக்குள்ளே போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஹஸ்பண்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்க தூக்கத்துலேருந்து எழுப்பி தான் கூட்டிகிட்டு போகிறோம். அவங்கள எழுப்பி விட்டுட்டு நான் வந்து பேக் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லி அவங்க வந்து எந்திரி எந்திரின்னு சொன்னாங்க. விஷால் மார்ட் பக்கத்தில் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக் ஷோரூம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதில் எல்லா விதமான பிளாஸ்டிக்ஸும் இருக்குது. நான் வந்து இந்த மாதிரி ட்ரே தான் வேணும் அப்படின்னு சொல்லி எடுத்திருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து வீட்டுக்கு 2 பேஸ்கெட் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி போட்டு வைக்கிற மாதிரி எடுத்திருந்தாங்க. எந்த மாதிரி வேணும், எந்த சைஸில் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஹஸ்பண்டாக தான் தோணுச்சு, எனக்கு கூட தோணல, பட் அவங்க தோணுச்சு சொன்னாங்க, இந்த மாதிரி பாக்ஸ் எடுத்துகிட்டா அப்படின்னா உனக்கு கொண்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு 2 பாக்ஸ் வந்து அவங்க வாங்கி கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் ஏதாவது திங்ஸ் வந்து நம்ம வாங்கலாமா, வீட்டுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு எந்த ஒரு கண்டெய்னர்ஸும் வேண்டியதில்லை, நான் எல்லாமே வாங்கி வச்சாச்சு. நான் பார்க்குறப்ப ஒவ்வொன்றும் நல்லாயிருக்கும் வாங்கலாமான்னு தோணும். ஏன்னா வாங்கி என்ன வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கம்முன்னு விட்டுருவேன், சும்மா பார்க்க மட்டும் செஞ்சிருவேன். பார்க்குறப்ப எல்லாமே நல்லா இருந்துச்சு, அதெல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் பாக்ஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸே கொண்டு போய்க்கலாம். நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம இன்னும் நிறையா பண்ணுறப்போ இன்னும் பாக்ஸ் வந்து வேணால் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு நானும் ஹஸ்பண்டும் அப்படியே வந்து கிளம்பியாச்சு கடையிலேருந்து. நிறையா பூச்செடி வைக்கிறதுக்கான இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. எல்லாத்தையுமே பார்த்துட்டு என்னென்ன வேணும் வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த கடையில் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற அரிசி பக்கெட்டும் இங்கே தான் வந்து வாங்கியிருந்தேன். 25 kg something வாங்கியிருந்தேன். ரொம்பவே நல்லாயிருக்கு. குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அப்படியே அங்கேருந்து நாங்கள் வந்து வீட்டுக்கும் கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகிறப்ப கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. குட்டீஸ் ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போகையிலே எந்திரிச்சு தான் இருந்தாங்க. அத்தை நீங்கள் கிளம்புனீங்க, அவங்க எந்திரிச்சிட்டாங்க, தூங்கவே இல்லை அப்படின்னாங்க. சரி ஓகே நெக்ஸ்ட்டு பார்க்குக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு தான் பார்க்குக்கு போகணும். ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்க் போகலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். இந்த டிரைவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் போல் நல்லா தமிழ் சாங் கேட்டு யூடியூப்பில் வீடியோ போட்டு வந்திருந்தாங்க. நல்லா நாங்களும் கேட்டுட்டு வந்துட்டு இருந்தோம். வீட்டுக்கு வந்திருந்தோம். பாப்பா தம்பி வந்து பார்த்திங்கன்னா செம்ம அட்டூழியம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தம்பி வந்து அந்த இதை எடுத்து கூட எடுத்து தலை மேலே போடுறது கீழே போடுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருந்தான். பாப்பாவும் அம்மா அது என்ன இது என்னன்னு சொல்லி கேட்டிருந்தேன். நான் இந்த ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு சொல்லி பாப்பாவும் அதே ட்ரெஸ் வேணும் அப்படின்னு சொல்லி போட்டுட்டா. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டுக்கும் அத்தைக்கும் டீ வச்சு கொடுத்துட்டு நாங்கள் வந்து பார்க்குக்கு கிளம்புறதுக்கு டீ வச்சிட்டு இருந்தேன். ஏன்னா யாராவது வந்திருந்தாங்க அப்படின்னா தான் நாங்கள் வந்து பார்க்குக்கே போகிறோம். இல்லைன்னா பார்க்குக்கு போகிறதுக்கான டைமிங் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறதே இல்லை. சரி இவங்க இடத்துக்கு டீ வச்சு கொடுத்து கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா டீ வச்சுட்டு அப்படியே பார்க்குக்கு வந்து கிளம்பியாச்சு. பாப்பாவுக்கு வந்து ஆவுன்னா இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீராட்டு வந்துடுது. ஏதாவது சொல்லிட்டோம் அப்படின்னா கோவம் வந்தது. இந்த மாதிரி வந்து கை கட்டிட்டு திரும்பி நின்றுக்குவாங்க, யார்கிட்டயும் பேச மாட்டாங்க. உங்கள் வீட்டு குட்டீஸ் இந்த மாதிரி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் ஜாலியாக ஓடிட்டு இருந்தேன். வண்டி வருது தங்க ஓரம் போ அப்படின்னா ஓரம் போயிடுவா. கரெக்டாக பார்த்து சொல்கிறது வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு பண்ணுவாள். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவகிட்ட.
அதுக்கப்புறம் பார்க்குக்கு போய் விளையாடி விட்டுட்டு நான் வந்து ஃபஸ்ட்டே பார்லருக்கு போனேன். பாப்பா வந்து அழுகறக்க ஆரம்பிச்சிட்டா. சரின்னு சொல்லிட்டு சரி பார்க்கு கொண்டு வந்து விட்டுட்டு போகிறேன், நீ விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் நான் பார்லர் போய்க்கிறேன்னு சொன்னேன். அவள் அங்கிருந்த ஒரு பால் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துட்டா. இவ வாட்டுக்கு தூக்கிட்டு உள்ளே ஓடிட்டா. ரெண்டாவது வந்து திருப்பி வந்து என் தம்பிக்கு வேணும்னு சொல்லி இன்னொரு பாலையும் வந்து பார்த்திங்கன்னா தூக்கிட்டு அவள் வாட்டுக்கு போகிறாள். அமௌண்ட் யார் கொடுப்பா அப்படின்னா நீங்கள் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் வாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாலையும் தூக்கிட்டு ஓடிட்டுருக்கா. வர வர ரொம்ப குறும்பு காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா கிட்ட வேற அதிகாரம் பண்ணி காசு வாங்கிட்டு போய் அவங்ககிட்ட கொடுக்குறா. பலூன் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னாலும் காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது அவங்க அப்பா கிட்டே போய் காசு வாங்கிட்டு வந்து கொடுக்குறா. இதெல்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு எங்களுக்கு. அப்புறம் அம்மா நீங்கள் போயிட்டு வாங்க, பாய், நான் இங்கே விளையாண்டுருக்கேன், நீங்கள் சீக்கிரம் இங்கே வாங்க அப்படின்னா, ஓகே தங்கம் நான் போயிட்டு வரேன், நீ போய் விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்லருக்கு வந்து கிளம்பிட்டேன். என்னோடய ஹேர் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இடையில தம்பி பாப்பா மொட்டை அடிக்கிறப்ப நான் வந்து பூ மூடி கொடுத்ததுனால ஹேர் வந்து கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக இருக்குது, ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி லேயர் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்குக்கு வந்து பார்லர் வந்திருந்தேன். இந்த பார்லருக்கு நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தேன். பட் ரொம்பவே நல்லா பண்ணாங்க. ஃபஸ்ட் நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேர் கட் பண்ணாங்க. கண்டிஷ்னர்லாம் போட்டு ஹேர் வாஷ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஹேர் கட் பண்ணுறாங்க. ரொம்பவே நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. உள்ளே வந்து நிறைய ஜென்ஸ் தான் வந்து ஹேர் கட் பண்ணாங்க. நான் இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து எதுவும் கவர் பண்ண முடியல. இந்த வீடியோ தான் த்ரெட்டிங் பண்ணிவிட்டு ஹேர் கட் பண்ணிவிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் என்னோடய ஹேர் கட் வந்து காமிக்கிறேன். Thank you for வாட்சிங். Keep support.